வணக்கம் நண்பர்களே. நேற்றோட சினிமாவுக்கு எழுபத்தி ஒரு வயசு ஆகுது அப்படின்னு சொன்னால் மிகையாகாதுங்க. ஆமாங்க, நேற்று கமல் சாரோட பிறந்த நாளை முன்னிட்டு, கலைஞானி கமல்ஹாசன் அவர்களோட பிறந்த நாளை முன்னிட்டு நிறைய அறிவிப்புகள் வெளியாயிடுச்சுங்க. நிறைய புதிய புதிய அப்டேட்ஸ் வெளியாயிடுச்சு. நம்ம அதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவம்பர் ஏழாம் தேதி தான் அவரோட பிறந்த நாள். அவரோட ஃபேன்ஸ்லாம் வந்து பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணாங்க. எழுபத்தி ஓராவது பிறந்த நாளுங்க. ஆனால் ஆளை பார்த்தா அப்படி சொல்லவே முடியாது இல்லைங்களா? இவன் என்ன ஏஜுங்கிறது வெறும் நம்பர்ஸ் மட்டும்தான் அப்படின்னு அவரை பார்க்கும்போது தெரியும். அரசியல் சார்ந்து அரசியல் சார்ந்து சித்தாந்தம் சார்ந்துன்னு பார்த்தோம்னா நிறைய வந்து அவர்கிட்ட விமர்சனம் இருக்கும். ஆனால் கலைஞானின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் அவர் அடிச்சுக்க ஆளே இல்லை. பிறந்தநாளான நேற்று வந்து பார்த்தோம்னா அந்த நாயகன் படம் இருக்கு இல்லைங்களா, அதை ரீரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க ஒரு டீமு. எதிர்த்தரப்பு வந்து இல்லை ரீரிலீஸ்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோர்ட் வரைக்கும் போகிறாங்க. அந்த கோர்ட்லேயும் வந்து தீர்ப்பு வருதுங்க. வழக்கு விசாரணையை பண்ணது யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா ஹைகோர்ட் நீதிபதி வந்து செந்தில்குமார் அவர்கள். இஷ்யூ இஷ்யூ அதுக்கப்புறம் வந்து விஜய் அவர்களை விளாசிய நீதிபதி இருக்காரு பார்த்தீங்களா, அவர் தான் இவர். என்ன சொன்னார் பார்த்தோம் அப்படின்னா, இந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ணுறதுக்கு எந்த ஒரு தடையும் இல்லைங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதில் வந்து கமல் ஃபேன்ஸ் அவர்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா ஒரு நல்ல செய்தி தான். இந்த படம் வந்து ஒப்பந்த அடிப்படையில் மட்டும்தான் ரீ ரிலீஸ் ஆகுது, அதுக்கு எந்த ஒரு தடையும் விதிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த படத்தை நானே வந்து பதினாறு தடவை கிட்ட பார்த்துட்டேன், இந்த படத்தில் என்னால் ஒவ்வொரு சீனாக சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நீதிபதி எப்படி சொல்லலாமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இன்னைய நிலைமையில சினிமா வந்து நம்ம கலாச்சாரத்தோட ஒன்று சேர்ந்துருச்சுங்க. இது வந்து நம்ம ஒரு நாளும் ஒரு படத்தை கூட பார்க்காம இருக்கவே முடியாது. எல்லாரும் கண்டிப்பாக படம் பார்ப்போம். அந்த வகையில் வந்து எல்லாருமே படம் பார்க்குவோங்க. பிறந்த நாளை முன்னிட்டுங்க படத்தோட பேர் என்னன்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து K H thirty two thirty seven, அதாவது கமல்ஹாசன் அவர்களோட இரநூத்தி முப்பத்தி ஏழாவது படத்தோட அப்டேட் தாங்க அது. படத்தை ரிலீஸ் பண்ணும்போது வந்து பார்த்தோன்னா கீழே வந்து ஹேஷ்டேக் போட்டு ஹன் மோட் ஆன் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து படம் வந்து கண்டிப்பாக வெறித்தனமாக இருக்க போகுது அப்படின்னு தான் எதிர்பார்க்க முடியுது. டைரக்ஷன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா அன்பறிவு சார் அவர்கள் தான் அவங்க வந்து இந்த ப படத்தை வந்து இயக்குறாங்க. ஸ்டோரி வந்து கமல்ஹாசன் அவர்கள் சொல்கிற ஸ்டோரி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அவரோட ஸ்டோரி தான் படத்துக்கு கதையாகவே இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. அப்போ அது வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. டிஓபி பார்த்தோம் அப்படின்னா சுனில் அவர்கள், பார்த்தோம்னா ஷமீர் அவர்கள். இந்த படத்துக்கு இசையமைப்பாளர் பார்த்தோம் அப்படின்னா ஜேக்ஸ் பிஜாய் தாங்க இந்த படத்துக்கு இசையமைக்க போகிறாரு. இவர் வந்து கேரளாவை பூர்வீகமாக கொண்டவருங்க. இவர் வந்து கர்நாடிக் இசையை வந்து நல்லா முறைப்படி கற்றுக்கிட்டவர். Master degree in music science and டெக்கை வந்து ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் வந்து முடிச்சிருக்காரு அமெரிக்காவில்.
ப்ராப்பராக படித்து கற்றுக்கிட்டு இந்த ஃபீல்டுக்கு வந்திருக்கிற ஒரு மனுஷன் தான் சொல்லணும். ஜேக்ஸ் பிஜாய் வந்து எதில் எந்தெந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழில் வந்து பார்த்தோம் அப்படின்னா புருவங்கள் பதினாறு படம் இருக்கு இல்லைங்களா, அதில் இவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. போர் தொழில் படத்துக்கும் இசையமைச்சிருக்கிறாரு. அப்புறம் ஐயப்பனும் கோஷியும் படத்துக்கும், அப்புறம் ஜனகணமன, கடுவா, இரட்டை எல்லா படத்துக்கும் வந்து இவர் தான் வந்து இசையமைச்சிருக்கிறாரு. சாப்டர் ஒன் சந்திரா இருக்கு இல்லைங்களா, அந்த படத்துக்கும் வந்து இசையமைச்சது இவர் தான். வந்து இந்த படத்துக்கு வந்து புக் பண்ணியிருக்காங்க. இன்னொரு அறிவிப்பையும் வெளியிட்டாங்க. அந்த அறிவிப்பில் பார்த்தோம் அப்படின்னா தலைவர் ஒன் செவன்ட்டி த்ரீ, அதாவது ரஜினிகாந்த் சாரோடைய நூற்றி எழுபத்தி மூணாவது படம், அந்த அப்டேட்டையும் சொல்லியிருக்காங்க. இதை ப்ரொடியூஸ் பண்ணுறது யாருன்னா ஆர்கேஎஃப்எல் அவங்க தான். டைரக்டர் பார்த்தோம் அப்படின்னா சுந்தர் சி அவர்கள். ரிலீஸ் பண்ண போகிறது அப்படின்னு பார்த்தோம்னா ரெட் ஜெயண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அடிபட ஆரம்பிச்சிருக்கு. படம் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு ஒரு அப்டேட் சொல்லியிருக்கிறாங்க. வெளியானோடனே ஒரு வதந்தி ஒன்று வெளியாச்சுங்க. அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சுந்தர் சி அவர்கள் பார்த்தோம்னா அடுத்தடுத்து பேய் படத்தை கொடுத்து வந்து பயங்கர ஹிட் பண்ணிட்டு இருக்காரு. சுந்தர் சி படம்னாலே வந்து அமானுஷ்ய படம், பேய் படமாக தான் இருக்கும். அதில் வந்து ரஜினிகாந்த் அவர்களுக்கு வந்து சந்திரமுகி படம் வந்து ஒரு பெரிய ஹிட்டை கொடுத்துச்சு. அதே மாதிரி தான் வந்துட்டு இப்போ ஒரு பேய் படம், அமானுஷ்ய படம் வந்து ஒரு பெரிய ஹிட்டாக அமைய போகுது சுந்தர் சி அவர்களோட சேர்ந்து அப்படிங்கிற வதந்தி வந்துச்சுங்க. வதந்தி வந்துச்சு. ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் என்ன கதைக்களம் அப்படின்னு இந்த குரூப் வந்து இது வரைக்கும் சொல்லவே இல்லை. ஸோ சொல்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். பினராயி விஜயன் அவர்கள் வந்து இவர் வந்து வாழ்த்து தெரிவித்து வச்சிருக்காரு கமல்ஹாசன் பிறந்த நாளுக்கு. வந்து யாராலுமே நடிக்க முடியாது, அது வந்து உண்மைதாங்க. இதுக்கு வந்து இது வந்து ஒரு நார்த் எல்லாருமே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. சத்யராஜ் அவர்கள், சிவராஜ் குமார் அவர்கள், நாகார்ஜுனா அவர்கள், ஜி வி பிரகாஷ் அவர்கள், நிறைய பேர் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க. தெரிவிச்சதோடு இல்லாமல் வீடியோலுமே பேசி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. யூடியூப்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பார்த்தோம் அப்படின்னா பீக் டேஸ்னே சொல்லலாங்க. பார்த்தோம்னா ஆர்கேயோட ரஜினிகாந்த் சாரோடைய ஜெயிலர் டூ படம் வரப்போகுதுங்களா, அதுக்கப்புறம் கமல்ஹாசன் சாரோட கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் படம் வரப்போகுதுங்களா, அப்புறம் விஜய் அவர்களோட ஜனநாயகன் படம் வரப்போகுதுங்க, அப்புறம் ஏ கே அஜித்குமார் சாரோட ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படம் வரப்போகுதுங்க, அவர்களோட கருப்பு, அப்புறம் சூர்யா ஃபார்ட்டி சிக்ஸ் அப்படிங்கிற படம், சாரோட Chiyaan sixty three movie, K படம் வந்து அவங்களோட படமும் வரப்போகுது இல்லைங்களா, பராசக்தி, அப்புறம் எஸ்கேவோட சிபி இணைகிற படம், அப்புறம் தனுஷ் சாரோட டி ஃபிஃப்டி ஃபோர், அப்புறம் டி ஃபிஃப்டி ஃபைவ், எஸ்டிஆர் சாரோட அரசன் படம், கார்த்தியோட சர்தார் டூ படம், அப்புறம் மார்ஷல், இது எல்லாமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரிலீஸ் ஆக போகுது.
டூ படத்துக்கு அப்புறம் ஒரு பிக் அப்டேட் இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இதில் ரஜினி சாரும் கமல் சாரும் இணைந்து ஒரு படம் பண்ண போகிறாங்க. அது ரஜினி சார் அவர்களே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஆனால் இதை இயக்க போகிறது யார் அப்படிங்கிறது தான் வந்து இப்போ வரைக்கும் ஒரு ட்விஸ்ட்டாக இருக்குது. முன்னாடி வந்து லோகி சொல்லியிருந்தாங்க. அவர் வந்து இப்போ இந்த கூலி படத்தோடைய வசூலை பார்த்ததுக்கப்புறமா என்னமோ தெரியல, அந்த இடத்த வந்து இப்போ ஃபில் பண்ணாமல் டேஷ் போட்டிருக்காங்க. ஸோ இதை யார் இயக்க போகிறாங்க அப்படிங்கிறது ட்விஸ்ட்டாக இருக்க போகுது. பேரும் சேர்ந்து திரும்பவும் நடிக்க போகிறாங்க அப்படின்னா அந்த வாய்ப்பு வந்து அந்த படம் வந்து ஒரு பெரிய லெவலில் இருக்கும் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக யாராலையும் மறக்க முடியாது. இதை யார் இயக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். வந்து உங்களுக்கு எத்தனை பேருக்கு கமல் சாரோட படம் பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank.